ஐந்து கரத்தனை ஆனை முகத்தனை இந்தின் இளம்பிறை போலும் ஏச்சனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தனை பொந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. நாளின் செய்யும் வினிதானின் செய்யும் என்னை நாடி வந்த கோளின் செய்யும் கொடுங்கூற்று என் செய்யும் குமரேச இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகமும் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றினே. சர்வமங்கல மாங்கல்யே சிவ சர்வர்த்த சாதிகே சரண்யே திரியம்பிகே கௌரி நாராயணி நமோஸ்துதே. ஞானம் நந்தவனம் தேவம் நிர்மலம் ஸ்படிகாக்கிருதிம் ஆதாரம் சர்வ வித்யாநாமய கிரீவம் உபாஸ்மகே. வணக்கம். யோகம் என்பது என்ன? யோகம் என்றால் என்ன? அதாவது ஒரு ஜாதகர் பிறக்கும்போது அவருடைய ஜனனகால ஜாதகத்திலே உள்ள கிரக நிலைகளை வைத்துத்தான் அந்த ஜாதகனுக்கு யோகம் உண்டா இல்லையா அப்படின்னு சொல்லி அந்த கிரக நிலைகளை வைத்துத்தான் நாம் அந்த ஜாதகனுக்கு அந்த யோகங்களை பற்றிய நிலவரங்களை நம்மால் அறிய முடிகிறது அப்படின்னு சொல்லலாம். அப்போ அந்த யோகம் எதன் அடிப்படையிலே இருக்கும் அப்படின்னா, அந்த ஜாதகர் முன்ஜென்ம கர்ம வினைப்படி, முன்ஜென்ம கர்ம வினைப்படித்தான் அந்த ஜாதகனுக்கு அந்த கிரக நிலைகள் அமைந்திருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதே போல் என்ன சொல்கிறோம், ஒருவர் பிறக்கும்போது எந்த நட்சத்திரத்தில் எந்த லக்னத்தில் அவர் பிறக்கிறாரோ, எந்த பாகைக்கலையில் அவர் பிறக்கிறாரோ, ஜனனம் எடுக்கிறாரோ, அவர் அந்த காலகட்டங்களிலே, அதாவது பிறக்கும் நேரங்களிலே அவர் முன் ஜென்மத்தில் இறந்திருப்பார் அப்படின்னு சொல்லி நம்முடைய முன்னோர்கள் நமக்கு சொல்லியிருக்கிறாங்க. அப்போ முன் ஜென்மத்தில் அவர் செய்த கர்ம வினைகள், அவர் வம்சாவளிகளிலே செய்த புண்ணியங்கள், கர்மாக்கள், அதன் அடிப்படையிலே தான் கிரக நிலைகள் அவருடைய ஜனனகால ஜாதகத்திலே அமைந்திருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அப்போது அவருடைய செயல்களும், யாருடைய செயல்கள், அந்த ஜாதகருடைய செயல்களும் நடைமுறைகளும் அவருடைய ஜனனகால ஜாதகத்திலே உள்ள கிரக நிலைகளை போன்று தான் அவருடைய, யாருடைய, அந்த ஜாதகருடைய செயல்பாடுகள் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதாவது குணங்களும் செயல்பாடுகளும் நடைமுறைகளும் அந்த நிலைமையிலே தான் இருக்கும். கிரகங்களுடைய நிலைமை எதுவோ அந்த நிலைமை இதுதான் யோகம் என்பது என்ன அப்படின்ற விவரிக்கிறது இப்படித்தான் அப்படின்னு சொல்லலாம். அதே போல் யோகம் அப்படின்னா ஜாதகத்தில் எப்படி நாம் பார்க்குறோம், ஆராயிறோம் அப்படின்னா லக்னம் என்ன நிலைமையிலே இருக்குது, 12 வீடுகளில் ஏதோ ஒரு லக்னம் விழும். ஒரு ஜாதகன் பிறக்கும்போது அந்த லக்னம் இருக்கும். அது எந்த நட்சத்திரம், அதாவது எந்த பாகைக்கலையில் இருக்குது, அது எந்த நட்சத்திர பாதத்தில் வருது அப்படின்ற விஷயத்தையும், அதே போல் லக்னாதிபதி என்ன நிலைமையிலே இருக்கிறார் என்பதை பொறுத்தும், இரண்டாம் அதிபதியும் நான்காம் அதிபதியும் ஐந்தாம் அதிபதியும் ஒன்பதாம் அதிபதியும் இருக்கும் நிலை ஒருவருடைய ஜனனகால ஜாதகத்தில் லக்னம்னா சிறப்பானவன் அப்படின்னு அர்த்தம். லக்னம் நல்லா இருந்துச்சுன்னா நல்ல யோகம் உள்ள சிறந்த அறிவாளியாக வாழ்வான் எப்படின்னு சொல்லலாம். ரெண்டாம் இடம் பணவரவும் தனவரவும் சொல்வாக்கும் சிறந்த முறையிலே இருக்கும். ரெண்டாம் இடம் பலம் பெற்றால் நல்ல முறையில் இருக்கும். நான்காம் இடம் சுகஸ்தானம், வண்டி வாகன யோகங்கள், அதே போல் வீடு நிலபுலன்கள், செல்வந்தனாக இருக்க அந்த ஜாதகன் இருக்குமா இருக்காதா அப்படின்னு ஒரு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நாலாம் இடத்தை பார்க்கணும். அதே போல் பாக்கியஸ்தானம் என்பது ஒன்பதாம் இடம். அந்த ஒன்பதாம் இடம் ஒருவருடைய ஜனனகால ஜாதகத்திலே எந்த நிலைமையிலே இருக்கிறார், அந்த ஒன்பதாம் பாவகத்தை காரகத்தையும் யார் யாரெல்லாம் பார்க்கிறார், தொடர்பு கொள்கிறார், லக்னத்துக்கு அது எத்தனாம் இடமாக அந்த ஒன்பதாம் வீட்டதிபதி அமர்ந்திருக்கிறார் என்பதையும் பார்க்கும்போது தான் அந்த ஜாதகனுக்கு எந்த விதமான யோகங்கள் இருக்கும் அப்படின்ற விஷயத்தை நம்மால் மிக எளிதாக புரிந்து கொள்ள முடியும். அப்படி சில பேர் என்ன சொல்கிறாங்க, நாளைக்கு வரக்கூடியது நல்லதோ கெட்டதோ எந்த விஷயமாக இருந்தாலும் முன்கூட்டியே தெரிந்து கொள்ளக்கூடிய திறமை அந்த ஜாதகருக்கு உண்டு. அது எப்படி? அவருடைய ஜாதக நிலையிலே கிரக நிலைகள் எப்படி இருந்தால் அந்த ஜாதகன் எதிர்காலத்தில் வரும் காலங்களிலே வரக்கூடிய சிக்கல்களையும் பிரச்சனைகளையும் முன்கூட்டியாகவே அந்த ஜாதகன் அறிந்து கொள்ள முடியும் அப்படின்ற விஷயமும் ஜாதகத்தில் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். அதாவது லக்னாதிபதியும் சந்திரனுக்கு இடம் கொடுத்தவரும் அல்லது லக்னாதிபதியும் சந்திரனும் இணைந்து இருக்குமேயானால், அல்லது ஒருவருக்கு ஒருவர் தொடர்பு பெறும் நிலையிலே, அதாவது லக்னாதிபதி சந்திரன் அல்லது சந்திரனுக்கு இடம் கொடுத்தவர் ஒருத்தருக்கு ஒருத்தர் பார்க்கணும், இல்லைன்னா ஒரே வீட்டில் இருக்கணும். இப்படி இருக்கும் நிலையிலே ஒரு ஜாதகருக்கு இருக்கிற கிரகநிலைகள் இருக்கும்போது அந்த ஜாதகன் எதிர்காலங்களில் நாளைக்கு என்ன நடக்கும், நான் சொன்னேன் இல்லையா, போகாதன்னு சொன்னேன், விபத்து ஏற்பட்டுடுச்சு, இல்லை ஏதோ ஒரு விபரீதமான முடிவுகள் தெரிந்த பிறகு இவர் என்ன சொல்லுவார், நான் அன்றைக்கே சொன்னேன் இந்த மாதிரி தான் இருக்குது, பிரச்சனை இருக்குது, வேண்டாம்னு சொன்னேன், நீ கேட்டியா, என் பேச்சு மதிக்கலை, அதனால் இப்போ பட்டியல்ற, அப்போ இப்போ அனுபவி அப்படின்ற மாதிரி கூட சில ஜாதகங்கள் இருக்குது. நிறைய ஜாதகங்கள் நம்ம ஆராயிரும். அப்போது இந்த நான் மேற்கூறிய முறையிலே கிரக நிலைகள் இருந்தால் முன்கூட்டியாகவே வரும் நல்ல தீய செயல்களும் நடைமுறைகளும் அந்த ஜாதகனால் அறிந்து கொள்ள முடியும், புரிந்து கொள்ள முடியும் அப்படின்னு சொல்லலாம். இந்த முறையிலே யோகம் ஒரு ஜாதகனுக்கு எப்படி இருக்கும் என்பதை நாம் மிக எளிதாக புரிந்து கொள்ள முடியும். வணக்கம்.